சார், வர வர mysskin பேசுற பேச்செல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. அவர் ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்னு நமக்கு தோணுது. என்னவா இருக்கும், ஏன் இப்படி பேசுறாரு?
மைக்கை கையில் கொடுத்துட்டீங்கல்ல, இனிமேல் அட்வைஸு விமர்சனம் பண்ண வேண்டியது தான். mysskin எனக்கு வந்து 2002 அவரோட ஃப்ரெண்டு எனக்கு அறிமுகப்படுத்தினார். எங்கள் ஊருக்கு வந்திருந்தார். எங்கள் ஊருக்கு ஒரு 3 தடவை வந்திருந்தார். அதுக்கப்புறம் 2002லேருந்து சித்திரம் பேசடி ரிலீஸ் ஒரு மாதத்துக்கு வரைக்கும் நான் மெட்ராஸ் வரும்போதெல்லாம் கண்டினியூவாக பார்ப்பேன். அவர் பார்க்காம நான் போனது ரொம்ப குறைச்ச டைம் தான். ஏன்னா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு மடத்தனமான வெறியில் நிறையா புத்தகத்தை படித்து புரிதல் இல்லாமல் இருந்துட்டோம். புத்தகம் படிக்கிறதே வேலையாக போச்சு. அதுவே வந்து தேர்ந்தெடுத்த செலக்டிவான புத்தகத்தை படித்து தெளிவடையணும் அப்படிங்கிற தெளிவு இல்லாத நேரம் என் நேரம். அதே மாதிரி நிலையில் mysskin இருந்ததுனால ரெண்டு பேரும் ஒரே போட்டில் போனதுனால ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். ஃப்ரெண்டுன்னா இதில் வேறு வந்து ரொம்ப நாகரிகமான ஆள், ரொம்ப மரியாதையான ஆள், யாரையும் தனி நபரை குறை சொல்லி நான் பார்த்ததில்ல. எந்த ஃப்ரெண்டையுமே அழைச்சிட்டு வந்ததில்லை. நான் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண போகிறோம், அந்த டைமில் ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் அவர் மட்டும்தான் வருவார். சபையில் நாகரிகமாக நடந்துக்கலாம், ட்ரிங்க்ஸ்லலாம் நாகரிகமாக நடந்துக்க முடியாது. அந்த ஃபில்ட்ரு என்ன பேசணுங்கிற ஃபில்ட்ரு இருக்கும்ல, இது பேசுனா அசிங்கம், இது பேசுனா மரியாதை கம்மியாகிடும், இது பேசுனா எதிராளி கோவப்பட்டுருவான் அப்படின்னு ஒரு ஃபில்ட்ரு இருக்கும்ல, அந்த ஃபில்டர்லாம் உடப்பட்டுரும். சிறுமூளை பாதிப்பில் இருப்பாங்க எல்லாருமே, எல்லாருமே போதையில் இருப்பாங்க. அப்போ கூட அவர் ஒரு தப்பாக நடந்துக்கிட்டதில்லை. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன்.
சார், அதுக்கப்புறம் எந்த சந்தர்ப்பத்திலையும் mysskin அவர்களை மீட் பண்ற வாய்ப்பு அமையலையா?
இல்லை இல்லை இல்லை, திருப்பி வந்து எல்லாரும் கூப்பிட்டாங்க. அஞ்சாதேன்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. உண்மையிலே ராஜா பண்ண வேண்டிய படம் அவர் mysskin அப்படிங்கிற, அது ராஜா அவர் பேர். ராஜா இப்படி தான் பண்ணுவார், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னோடனே நான் ரொம்ப தயங்கி தயங்கி ரெண்டாம் நாளோ மூணாம் நாளோ உதயம் தேட்டரில் வந்து பார்த்தேன். பார்த்துட்டு உண்மையான mysskin, அதுவும் ஓ ஹென்ரியோட ஒரு கதை எடுத்து பண்ணியிருந்தார். போலீஸ் குடியிருப்பில் இருக்க 2 ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி அது கதை ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார். மூலக்கதை தான் இருந்தால் கூட படம் பார்த்துட்டு இருக்கும்போதே mysskin வந்துட்டாப்புல ஷோவை பார்க்குறதுக்கு டேரக்டர். ஐயோ, கிளைமேக்ஸு ரொம்ப ரொம்ப உச்ச நுனியில் நடந்துகிட்ருக்கும். கிளைமேக்ஸு உச்ச ஸ்தானத்தில் போயிட்டுருக்கோம். பின்னாடி டேரக்டர் நிற்கிறாரு, mysskin வந்துட்டாருன்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். சரி பார்த்துட்டு ஓடிடுவோன்னு பார்த்துட்டு கிளைமேக்ஸை பார்த்துட்டு ஓடினேன், கண்டுபிடிச்சிட்டாப்புல. ஏய் ஜித்தன் சார் போகிறாரு பிடிங்கிறான்னு. அது உள்ளார கார் ஏறி நான் போயிட்டேன். ஏன்னா முதல் தடவை வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு அப்படியே டிஸ்டன்ஸ் ஆகிட்டோம். ஹிட்டானவனை போய் பார்க்கக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் வந்து அவரை நான் பார்க்கல. அதுக்கப்புறம் நேரடியாக நான் பார்க்கவே இல்லை.
mysskin அவர்கள் பேசுற பேச்செல்லாம் பாக்குறப்போ வந்து தன்னோட திறமை மேல ஏதோ சந்தேகம் வந்துருச்சா? ஏன்னா எல்லாரையும் பாராட்டுறாரு, எதுக்கு எடுத்தாலும் பாராட்டுறது பிரச்சனை இல்லை, ரொம்ப பாராட்டுறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஐஸ் வைக்கிறாரோங்கிற அளவுக்கு நமக்கு ஃபீல் வருது.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. அது மாதிரி பேச்சு பேசுனதே கிடையாது அவர் என்கிட்ட.
நான் இருக்கிற இல்லை இப்போ அந்த காலத்தை சொல்கிறேன்.
இல்ல இப்போ
இப்போ இருக்கிறது நான் பேசுகிறது அந்த காலத்தோட தான் பொருந்தும். இப்போ வந்து பொருந்தாது. இப்போ பேசுகிறது எனக்கே வந்து மொத மொத அதை நான் கண்டுபிடிச்சது, ஒரு படம் உதயம் தேட்டரில் வந்திருக்கு, பேர் வித்தியாசமாக இருக்குன்னு நான் போய் பார்க்குறேன். அந்த ஹீரோ வந்து தொடர் தோல்வி, வாழ்க்கையில் ஏற்பட்ட சுமை, பிரச்சனைகள், அவன் என்ன ஈடாறாமல் அப்படியே வந்து விரக்தி மனநிலையில் யாருமே இல்லாத தனி நபரோடைய அந்த கதை பயணமாகும். பிரமாதமாக பண்ணியிருப்பாப்புல ஜீவா. நானே கமல், விக்ரம், அதுக்கப்புறம் ஜீவான்னு ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து அடையாளம் காட்டிட்டார் இந்த டைரக்டர்னு. அந்த டைரக்டர் பேர் ராம், பேர் கற்றது தமிழ். நான் வந்து ஒரு 15 வருஷத்தில் ஒரு தடவைக்கு மேலே படம் பார்த்ததில் கற்றது தமிழ் வரும். ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை நானே 2 தடவை தேட்டரில் போய். காரணம் என்னென்னா, என்னோடய ஃப்ரெண்டு அவனுக்கு கூப்பிட்டேன் நான். சினிமா துறையில் வந்து டேரக்டருக்கும் நீங்கள் சம்பளம் கொடுத்து தான் ஆகணும், பிரம்மாண்டமான சம்பளத்தை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசரை ஒத்துக்க வச்சு பெரிய சம்பளத்துக்கு வழி காட்டினாலும் பெரிய ரூட்டை போட்டு கொடுத்த ஒரு டேரக்டருக்கு. அவர்கிட்ட போனோன்னா, நான் வரலடா, எனக்கு வேலை இருக்குது, இன்றைக்கி என்னால் முடியவே முடியாதுன்றப்ப கம்பல் பண்ணி நீ நாளைக்கு வரணும்னு சொல்லி உட்கார வச்சு பார்த்தேன். எனக்கு என்னென்னா, சினிமா கை நழுவி போயிடுச்சு இளைஞர்கள் கையில். பாரு எப்படிலாம் சிந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. அந்த படத்தை பார்த்துட்டு இருந்தேன். படத்தை பார்த்துட்டு ரொம்ப ரசிச்சு, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. ஏன்னா உணர்ச்சி வசப்படுற ஆள் கிடையாது. mysskin மாதிரியே தான். மிஸ்கின்னா இப்போ இருக்க mysskin இல்லை, அப்போ இருக்க mysskin மாதிரி தான். கோவப்பட்டால் கூட உள்ளார கோவப்படாமல் கோவப்படுற மாதிரி நடிப்பான் மனுஷன், கோவப்படுறது தெரியாது உள்ளார. உள்ளார உடம்பு பாடி உள்ளார கோவம் ஏறாமல் வாயால் மட்டும் சும்மா கண்ணால் காட்டுவாப்புல. ரொம்ப ரொம்ப நெருங்கின நண்பர். அவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து ஆமாம் வித்தியாசமாக இருக்குன்னு. அதுவே பேசுகிற ஆள் கிடையாது. இப்போ இவர் மொதல் தடவை மிஸ்கினை பார்த்து குழம்புனது எப்போன்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ரொம்ப பயங்கரமாக ஆ ஊன்னு பேசிட்டார். என்ன mysskin இப்படி பேசுகிறாப்லே அப்படின்னு போய் பார்த்தா, ரெண்டாவது ராம் வேறு, கற்றது தமிழ் டைரக்டர் வேறு. அந்த படம் பேரன்பு, மம்முட்டி ஹீரோ. அந்த படத்தில் என்னன்னா, ஃபாரின்லேருந்து மம்முட்டி வருவாப்புல. மம்முட்டி வந்தோடனே அவங்க ஒய்ஃப் இன்னுமே இந்த பிள்ளையை வளர்க்க முடியாது அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவான். அது வந்து ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத பொண்ணு. ஒரு ஒய்ஃபு பிரிஞ்சிட்டா அந்த பொண்ணு மேலே பாசமாக இருப்பார். பொண்ணுக்கு வந்து ஹார்மோன் ப்ராப்ளம், செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் வந்துடும். செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் வந்தோன்னா ஒரு ஃபாதரால் என்ன பண்ண முடியும்? அந்த செக்ஸ் இன்ட்ரெஸ்ட்டை அது அந்த பொண்ணோட பசி, அந்த பொண்ணோட தேவையை பூர்த்திப்படுத்துறதுக்காக ஆண் தேட ஆரம்பிப்பார். ஆண் விபச்சாரின்னு நான் கிட்டத்தட்ட அப்படி தான் அது மாதிரி கொண்டு வந்திருப்பார். அந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே 10 பேர் வெளியே போயிட்டாங்கன்ற முன்னாடி. படம் முடிஞ்சு வரும்போது அவமானமும் அருவருப்பும் அடி வயிற்றுல உத விட்ட மாதிரி எல்லாரும் மெதுவாக தலை குனிஞ்சு வந்தாங்க. சில பேர் ஹீரோ பட்ட பரிதாபத்து மேலே ஹீரோ பரிதாபம் மூஞ்சில் குத்தி பல்லெல்லாம் காணா போகிற மாதிரி யாருமே வாய் திறக்காமல் அமைதியாக போனாங்க. அந்த படம் எனக்கு பிடிக்கவே இல்லை. ரொம்ப அதாவது ஒரு நியாயம் தவறுன கதையாக இருந்துச்சு. இது எப்படி mysskin இதை சொன்னாப்புல, இதையே இவ்வளோ உயர்த்தி பேசணும்? என்ன ஒரு பொண்ணு சகஜம் தானே, செக்ஸ் இயற்கை தானே. ஒரு மரியாதைக்குரிய விபச்சாரியை கூப்பிட்டு ஒரு சுய இன்பத்தை கற்றுக் கொடுக்க வேண்டியதானே. இல்லை ஆர்டிஃபிஷியலாக எவ்வளோ வந்திருக்கு, அதை செஞ்சுருக்கலாமே. மூலக்கதை எப்படி வந்து இவ்வளோ அதில் அதை மையமாக வச்சு இவ்வளோ தூரம் எப்படி ட்ராவல் பண்ணார் கற்றது தமிழ் பண்ண டைரக்டர் அப்படின்னு மிரண்டு தான் நான். எனக்கு ரொம்ப மூலக்கதையே தப்பாக தெரிஞ்சிச்சு எனக்கு, என் பார்வைக்கு. அவங்களுக்கு எப்படின்னு தெரில. மம்முட்டி இதை எப்படி ஒத்துக்கிட்டாரு? அவர் உம்முன்னு இருந்துட்டு எல்லாத்தையும் எல்லாம் கவனிக்கிறாரு, ரொம்ப கவனிக்கிறாரு. அவர் எப்படி இந்த குறைய சொல்லாமல் இருந்தார்? இதுவே படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிட்டே இருக்கும் செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம். கடைசியாக முடிக்கிறது வந்து ஒரு திருநங்கை வச்சு அந்த செல் தான் முடிச்சிருப்பார். ஆனால் அதை அவ்வளோ அது என்னமோ ஒரு வித்தியாசமான கதையை பண்ணுறோன்னு நினப்பில் பண்ணியிருப்பார் போல் இருக்கு. ரொம்ப வந்து சிந்திக்கிற கலைஞர்களுக்கு இது மாதிரி தடுக்கல் சறுக்கல் ஏற்படுறது ரொம்ப சாதாரண விஷயம். ஆனால் எனக்கு mysskin பேசின பேச்சு மிகைப்படுத்தி பேசினாருன்னு அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இப்ப சமீபமா அவர் பேசுற பேச்சை பாருங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு இப்ப?
இப்போ அடுத்தது வந்து பயந்து போனது என்னன்னா, ரொம்ப டீப்பான நெருங்கின நண்பர் விஷால் யாருன்னு எனக்கு தெரியாது, படத்தில் தான் பார்த்துருக்கேன். விஷாலுக்கும் அவருக்கும் ஒரு ஃபைட் வந்துச்சு போல் இருக்கு. அப்படிலாம் பேசுகிறவரே கிடையாது. கனாம்னான்னு பேச ஆரம்பிச்சார் மைக்கை பிடிச்சி. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், அவர் அப்படி பேசுகிறது தான் சினிமாவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க இளைஞர்களுக்கு நல்லது. இப்படி பேசி எனர்ஜி வேஸ்ட் பண்ணணும். பழைய மிஸ்கினா அமைதியாக இருந்தாப்புலன்னா மறுபடியும் பிசாசு, துப்பறிவாளன், அஞ்சாதே, ஓனாய் ஆட்டுக்குட்டி இது மாதிரி படம்லாம் எடுத்தாருன்னா வர்ற இளைஞர்களுக்கு வழி கிடைக்காம இருக்கும். வழி இல்லாமல் ஸ்டாப் பண்ணிடுவார், கேட்டை போட்டுருவார். இவர் படம் தமிழ் சினிமாவில் வித்தியாசமான ரோடு. அது ஒரு ஹைவே மாதிரிலாம் கிடையாது. ஒரு காட்டு உள்ளார அடர்ந்த காட்டு உள்ளார போகிற ரோடு மாதிரி அவரோட சப்ஜெக்டே அப்படி தான் இருக்கும். இவர் பாட்டு இப்படி பேசி எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு சுற்றி இருக்கவங்க பாராட்டுறாங்களா, சிரிக்கிறாங்களா, கிண்டல் பண்ணுறாங்களாலாம் கவலைப்படாமல் அவர் பாட்டுக்கு பிடிச்சி போச்சுன்னா உச்சகட்டமாக உணர்ச்சி வசப்பட்ட உணர்ச்சி கொந்தளிப்பில் பேசுறது. அதேமாதிரி தன்னை தரம் தாழ்ந்து தாழ்த்திக்கிறது. இது ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரீம் என்னத்துக்கு இருக்குன்னா, ஏதோ ஒன்று உள்ளார வந்து அவருக்கு இன்னமும் வந்து மூளையில் எதையோ ஒன்று என்னமோ பண்ணணும்னு ஒரு கொந்தளிப்பு இருக்குது. அது பேச்சு மூலியமாக தீர்த்துக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். குறை கிடையாது. ரொம்ப பிடிச்ச நண்பர். பார்க்கும்போதெல்லாம் ஒரு பூவோடு வருவார். மகா நாகரிகமான மனிதன். ஒரு வெற்றி அடைஞ்சிட்டதுக்கு அப்புறம் இன்னும் சாஃப்ட் ஆகிடுவாங்க. இன்னும் சாஃப்ட் ஆகலைன்னா இந்த அடக்கம் வந்து ஒரு பெரிய ஆரம்பத்துக்கு அறிகுறியாக இருக்கலாம்.
ஓகே சார்,
நான் அப்படி தான் நினைக்க வேண்டியதாக இருக்குது.
அது மட்டும் இல்ல, இப்போ ஒரு படம் கொட்டுக்காளின்னு ஒரு படம் வந்துச்சு, அதுல அவர் பேசின விஷயம் பயங்கர விமர்சனத்தை ஏற்பட்டுச்சு. இந்த படம் ஓடுறதுக்கு நான் அவுத்து போட்டு கூட ஆடுறேன் அப்படிங்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் தன்னையே தரம் தாழ்த்தி பேசிக்கிறது. இப்போ இதை எப்படி எடுத்துக்கணும், உளவியல் ரீதியாக எப்படி எடுத்துக்கணும்னா அதில் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஒரு 40வது மாடியில் லிஃப்டில் டபான்னு நீங்கள் உள்ளார போகிறீங்க. அப்போ ஏதோ ஒரு சம்பவத்தினால ஒரு டயனா மாதிரி ஒரு பெரிய ஆள், பெரிய விஐபி வந்து அந்த லிஃப்டில் தனியாக இருந்தாங்கன்னா, அந்த டயனாட்ட போய் உங்கள் ஹேர் ஸ்டைல் அழகாக இருக்குது, நீங்கள் செய்கிற உதவிக்கு, மக்களுக்கு செய்கிற உதவியை எங்களால் மறக்க முடியாது, எவ்வளோ பெரிய குடும்பத்தில் இருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்லாம் பேச முடியாது. அதெல்லாம் கோடிக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான தரம் பேசியிருப்பாங்க. அப்போ வம்புழுக்கிறது தான் கரெக்ட். திரும்பி நின்றுக்கிறது, மூஞ்ச பார்த்துட்டு என்ன ஹேர் ஸ்டைல் இது அப்படின்னு வம்புழுத்துட்டோம்னா இந்த கோடிக்கணக்கான பேர் பேசுனாங்கல்ல, அது ஞாபகத்தில் இருக்காது. ஒருத்தன் இப்படி பேசினான்ல டயனா மனசில், டயனாக்கு யார் அவன் அப்படின்னு. மைக்கு கிடைச்சோன்னே அந்த கூட்டத்தை கவர் பண்ணுறதுக்கு இந்த முறையை கையாளுறாரோ அப்படின்னு டவுட்டு கூட எனக்கு வந்திருக்கு. உளவியல் ரீதியாக இந்த முறைகளை கையில் எடுத்துக்கிட்டாரோ.
எல்லாரும் நம்மளை பத்தி பேசணும்னு நினைக்கிறாரா சார்?
ஏங்க அவரை பற்றி தான் எல்லாமே பேசுனாங்களாங்க. அந்த சினிமா, தமிழ் சினிமாலேயே வந்து வித்தியாசமான ரூட்டை போட்டு கொடுத்தவர்.
இல்ல இப்ப படம் பண்ணல இருந்தாலும் நம்மளை பத்தி பேசணுங்கிறதா இந்த மாதிரி மேடையில பேசி விட்டுறாரா?
இப்போ ஏதோ படம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, ரயில்னு ஒரு படம்.
இப்படி பண்ணுறது தான் நல்லதுங்கிற நான் மறுபடியும் சொல்கிறேன். இதுதான் சினிமாவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கெட்ட காலம். இவர் பாட்டுக்கு அமைதியாக இருந்தாருன்னா பெரிய ஆரவாரமாக படம் எடுத்துருவார். இப்படியே போகட்டும், இப்படியே நடிச்சுட்டு ஜாலியாக அப்படியே இருக்கலாம். நல்ல நண்பர். அதுக்கப்புறம் இடைவெளியே இல்லை.
கடைசியா எப்ப சார் பாத்தீங்க அவரை?
நான் கடைசியாக பார்த்தது சித்திரம் பேசடி பூஜைக்கு வந்து வாங்கன்னு கூப்பிட்டாரு. நான் பூஜைக்கு வரலாங்க, ஆஃபீஸ் வர்றேன் அப்படின்னு. ஆஃபீஸ் வந்தேன். ஆஃபீஸ் வரும்போது அசோக் பில்லர் பக்கத்தில் அங்கே ஆஃபீஸ் இருந்துச்சு. அப்போ அவரோட ஃப்ரெண்டு வந்து மலேசியாலேருந்து வர மாதிரி இருந்துச்சு. அப்போ சொன்னேன், கின்னஸ் சவுட்டுங்கிற ஒரு பீரை வாங்கிட்டு வர சொல்லுங்கன்னு. 4 கேனோ 8 கேனோ வாங்கிட்டு வந்தார். அது பிளாக்காக இருக்கும் அந்த கின்னஸ் சவுட்டு. பார்லியை வறுத்துட்டு அப்புறம் ப்ராசஸிங் நடக்கிறது. ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கம்பெனி. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட செல்ல பெயர் வந்து எங்கள் செட்டில் பிளாக் மம்பா. அது ரொம்ப ஸ்ட்ராங்கான பேர், சவுட் பேர். அது நல்லாயிருக்கும். அதை வாங்கிட்டு வர சொன்னோன்னு வாங்கிட்டு வந்தார். அவர் வாங்கி வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்ச அவரும் வந்துட்டார், வாங்கிட்டு வந்துட்டார். நான் அப்போ ஆஃபீஸ் போகிறேன், அதான் கடைசி. இங்கேயே அடிங்க அப்படின்னாரு ஆஃபீஸ்லேயே. அதெல்லாம் ஒரு வரமுறையெல்லாம் கிடையாது. ஆஃபீஸ்லேயே நான் பீர் குடிச்சிட்டு தான் வந்தேன். அதான் கடைசியாக பார்த்ததுன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், அவர்
அதுக்கப்புறம் உதயம் தேட்டரில் ஏஜி அந்த என்ன சொல்லிட்டாங்க அவங்க ஃப்ரெண்டு, jitha சார் போகிறாருன்னு. ஏ ஜித்தன் சார் பிடிங்க அப்படின்னு ஃப்ரெண்டு. அப்போ பார்த்தேன். அப்போ நான் கண்ணு காரில் உட்காந்துட்டு பார்த்தேன். அந்த கூட்டத்தில் மாட்டிக்கிட்டு அவஸ்தையில் இருந்தார். அதான் கடைசி.
mysskin அமைதியா இருந்தா உருப்பிட்டுருவாருன்றீங்க.
ஏங்க ஏதாவது அலுப்பு ஒரு ஆரம்பத்தின் அறிகுறி மாதிரி அமைதியும் ஒன்று. அவர் அந்த அமைதியாக இருக்க மாட்டேங்கிறாரு. அது எல்லாத்தையும் அந்த அமைதியெல்லாம் கொட்டிடுறாரு. எல்லாத்தையும் கொட்டி எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. இவ்வளோ உயர்த்தியும் பேச வேண்டியதில்லை, இவ்வளோ தாழ்த்தியும் பேச வேண்டியதில்லை. தான் உணர்ச்சி வசப்பட்ட விஷயங்களை போய் மேடையில் பேசினா, ரூம்லேயே பேசாதாலும் மேடையில் பேசினா எவ்வளோ பேருக்கு தெரியும்? பல லட்சக்கணக்கான பேர் இவர் பேச்சை கேட்குறாங்க. அதுவும் ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது. அவங்கெல்லாம் வந்து வெட்டுக்காலையெல்லாம் பார்த்தாங்கன்னா பாவம் உங்களுக்கெல்லாம் தாங்குவாங்களா? அது படம்னு வந்திருப்பாங்க. குறை சொல்லலை, அது ஒரு புது முயற்சி தான். அதை போய் பார்த்துட்டு இப்போ பார்த்தாங்க. யாரை கேட்டாலும் வாழை நல்லா இருக்குங்கிறாங்க. குறை சொல்ல ஏதாவது ஒரு குறை சொல்லு அப்படின்னா என்ன ஒரே சோகமாகவே இருக்குது, ரொம்ப தண்ணி கண்ணு அதுதான் சொல்கிறாங்க ஒழிய வேற ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. போகும் இடம் இருக்கும் தரும் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்கிறாங்க. வெட்டுக்காலியெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டாங்க, எல்லாரும் பயந்துட்டாங்க. நல்லவேளை நான் இது மூணுமே பார்க்கல, பார்க்கணும்.
ஓகே.
ஓகே.